Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரக்கூடிய தீபாவளி ஸ்பெஷலாக ரொம்பவே பாரம்பரியமான Suzhiyam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ Suzhiyam வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் வர்றதுக்கு வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ படி அளவுகள் மாறாமல் நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக நிறைய விதமான Sweet Recipe போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க்கெல்லாம் நான் டீட்டெயில்டாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ இந்த Suzhiyam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த Suzhiyam பண்ணுறதுக்கு நம்ம கடலைப்பருப்பை வேக வச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஸோ தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். பருப்பு வெந்து வர்றதுக்கும் தண்ணியோட அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ குக்கரடியை மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் அஞ்சு விசில் வேக விடுங்க. இப்போ இது அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம சுழியத்துக்கு மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் இங்கே மெஷரிங் கப்பில் அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி கூடவே அரைக்கப்பளவுக்கு உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம கிரைண்டரில் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, நம்ம எப்பயுமே வடைக்கு அரைக்கிறத விட கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ வந்து சுழியத்தை நம்ம மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது அது பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிருக்கேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தாலும் தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா குக்கருமே அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பருப்பு வந்து நல்லா மலர்ந்து சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் இது வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது. ஸோ பருப்பு வந்து ரொம்பவே குழைவாக வெந்துடக்கூடாது. இது மாதிரி கையில் எடுத்து நசுக்கி பார்க்குற போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே போதும். அப்போ தான் Suzhiyam சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி வந்து சரியாக போயிடுச்சு. ஒருவேளை அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக வடித்து எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சூட்டோடு இருக்கிற போது நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்காதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இப்போ பருப்பை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குறம்போதே தெரியும், இது ரொம்பவே நைஸாக அரைப்படாமல் லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு இருக்குல்ல, இந்த அளவுக்கு அரைச்சிங்க அப்படின்னாலே போதும். அப்போ தான் நம்ம Suzhiyam சாப்பிட்ற போது இது வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா கடலை பருப்பையுமே அரைச்சி தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வெல்லத்துக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுகிட்டே இருங்க. வெல்லம் வந்து முழுமையாக கரையிற வரைக்கும். பாகுபதம் வர வேண்டிய அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிச்சுன்னா போதும். ஸோ இப்போ நம்ம எடுத்த ஒன்றரை கப் கடலைப்பருப்புக்கு அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு Suzhiyam வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். ஒருவேளை இனிப்பு குறைவாகவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அளவாக இருக்கும். பாருங்கள், இப்போ வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ அடுத்தது நம்ம சுழியத்துக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஸோ நெய் வந்து இதுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இப்போ நெய் உருகனதும் இதில் ஒரு அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் மீடியம் சைஸில் அரை மூடி தேங்காயை துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துடுங்க. ஸோ தேங்காய் வந்து ரொம்பவே காரமாக விட்டுடாதீங்க, லைட்டாக அதனுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்திங்க அப்படின்னாலே போதும். இது மாதிரி நம்ம தேங்காயை நெய்யிலேயே வறுத்துட்டு Suzhiyam பண்ணுற போது நம்ம சுழியத்தை ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்குமே வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நான் எடுத்துருக்கிற வெல்லத்தில் மண் தூசி இருக்கிறதுனால இது மாதிரி நான் கரைச்சிட்டு வடித்து சேர்க்குறேன். நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது மாதிரி கரைச்சி சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது, டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாக்கை சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ பாகு லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கடலை பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ பாகை வந்து ரொம்பவே கொதிக்க விட்டுடாதீங்க. இது மாதிரி ஜஸ்ட் லைட்டாக கொதி வரும்போது நீங்கள் கடலை பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. வெள்ளைப்பாகு வந்து பருப்போட ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி. இப்போ இதில் சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட பாருங்கள், இது மாதிரி கரண்டியில் நல்லா அமுத்தி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஹைலேயோ மீடியம் ஹீட்லேயோ வச்சிடாதீங்க, சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா கடலைப்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா சட்டுன்னு கெட்டிப்பட ஆரம்பிக்கும்.
இப்போ பாருங்கள், இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பூரணம் வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லை, நல்லா வெள்ளைப்பாகோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது மாதிரி ஏலக்காய் பொடி இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு அஞ்சாறு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தட்டம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ சுழியத்துக்கு பூரணம் தயாராகிடுச்சு. இப்போ இது உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்பவே இணக்கமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னும் ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டி பார்க்குற போது உங்களுக்கு தெரியும், இது மாதிரி நல்லா உருண்டை பிடிக்க வரணும். இப்போ இதை ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா திக்காகும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ இதை கடாயில் சுற்றியுமே பாருங்கள் இது மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடாயுடைய சூட்லேயே பூரணம் வந்து இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இப்போ பூரணம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் Suzhiyam வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா பூரணத்தையுமே உருண்டை பிடிச்ச தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம Suzhiyam ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பூரண உருண்டையை நம்ம அரைச்சி வச்சுக்கிற மாவில் பாருங்கள் இது மாதிரி நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பூரணத்தில் மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா சுற்றியுமே கோட் ஆகணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிப் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் Suzhiyam பொரியிற அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சுழியத்தை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள் இது மாதிரி. இப்போ எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது எண்ணெயில் சேர்த்ததும் உடனே திருப்பி விட்டுறக்கூடாது, அப்போ வந்து பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். ஜஸ்ட் இது மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை பொறுமையாக அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்ச அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம அதிக நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பூரணத்தை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால மேல் மாவு மட்டும் நல்லா பொன்னிறமாச்சுன்னா போதும். பாருங்க, இப்போ Suzhiyam ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுனாலே போதும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா சுழியமுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சுழியம் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இதை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. சுழியம், Suyam, சுசியம் அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான். நீங்களே பாருங்கள், இது கொஞ்சம் கூட பிரியவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்த ஒன்றரை கப் கடலைப்பருப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் முப்பத்தி ரெண்டு சுழியம் அளவுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு சுழியம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதே மெத்தடில் சுழியம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.